Mukthi Neri அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய முக்தி நெறி யூடியூப் சேனல் மூலமாக நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றை அறியவிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் அறியவிருக்கக்கூடிய நாயனார் ஆனாய நாயனார். அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர் கடியேன். மழநாடு என்னும் நடுநாட்டில் திருமங்கலம் என்னும் ஊரில் ஆயர்குலத்தில் பிறந்தவர் ஆனாய நாயனார். இவர் சிவபெருமான் மீது அரும் பக்தி கொண்டிருந்தார். இடையர்களின் தலைவரான அவர் பசுக்கூட்டங்களை மேய்த்து வந்தார். கூடவே குழல் எடுத்து இசைத்தும் வந்தார். ஒரு நாள் ஆனாயர் பசுக்களை மேய்க்க காட்டிற்குச் சென்றார். அங்கு மரங்களில் கொன்றை பூக்கள் கொத்து கொத்தாக மலர்ந்திருந்தன. அவற்றை பார்த்ததும் ஆனாயருக்கு மனதில் பேரானந்தம் உண்டானது. கொன்றை பூக்களுடன் நிற்கும் மரங்கள் சிவபெருமானது திருமுடியாகவே தெரிந்தது அவருக்கு. அப்பேரானந்தத்தில் திளைத்த ஆனாயர் தன் குழலை எடுத்தார். ஐந்தெழுத்து மந்திரத்தை குழலில் இசைக்க ஆரம்பித்தார். பொழுது போவதை மறந்து இசைத்தார். அவரது குழலிசையில் அவரது குழலிசையில் மரங்கள், நதிகள், பறவைகள், ஏனைய பிற உயிரினங்கள் எல்லாம் அசைவற்று நின்றன. தேவர்களும் தேவ மங்கைகளும் நிலை தடுமாறினர். அவரது குழலிசை பிரம்மலோகம், வைகுண்டம் இவைகளை தாண்டி கைலாயம் வரை எட்டியது. ஆனாயரது இசைக்கு மெச்சிய சிவபெருமான் ஆனாயர் முன் தோன்றினார். இனிய இந்த இசையோடு எம்மோடு வந்து கலப்பாய் என்று வாக்கருளினார். இனிய இந்த இசையோடு என்னோடு வந்து கலப்பாய் என்று வாக்கருளினார். ஆனாய நாயனார் சிவஜோதியில் கலந்தார். சிவ தில்லை திருச்சிற்றம்பலம்.